சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும். அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். கொடிய நோய் அப்படின்னு சொன்னால் நம்ம எதை சொல்லுவோம் சொல்லுங்களேன்? ரொம்ப கொடிய நோய் அப்படின்னு சொன்னால் என்ன எதை சொல்லுவோம்? ஆ, கொரோனா. மனசில் இன்னும் அது அந்த தாக்கம் இன்னும் போகலை. கொரோனாவுடைய தாக்கம் இன்னும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து அந்த தாக்கம் இன்னும் நம்மள்ட்ட போகாமலே இருக்குது. அப்புறம் வேற வேற என்ன சொல்லுவோம்? புற்றுநோய். ஆ, புற்றுநோய் கொடிய நோய். அது மாதிரி நோய்கள் நிறைய இருக்குது. அதாவது வந்தால் கடைசியாக அது என்ன செய்யும்னு சொன்னால் நம்மளை கொண்டுட்டு போயிடும். நம்மளை என்ன செய்யும்? கபஸ்தானுக்கு கொண்டுட்டு போயிடுங்கிற மாதிரியான உள்ள நோய்களை கொரோனா. ஒரு கால ஒரு காலகட்டத்திலலாம் வந்து எய்ட்ஸ் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், ஹெச்ஐவி கிருமி. அந்த எய்ட்ஸ் எய்ட்ஸ் என்ன செய்யும்? உருவாக்கும். அந்த எய்ட்ஸுன்னு சொன்னாவே எல்லாம் அப்படியே அலறுவான், பயப்படுவான் அப்படியே. அது ஒரு உயிர்கொல்லி நோய் அப்படின்னு சொல்லி பார்த்தான். அதே போல் அடுத்து புற்றுநோய். அதுவும் குறிப்பாக ஆண்களை விட பெண்களுக்கு என்ன செய்யுதுன்னு சொன்னால் அது வந்து அதிகமாக பாதிக்க பாதிப்பை ஏற்படுத்துது வரு வருதுன்னு சொல்கிறத நம்ம பார்க்குறோம் அப்படிங்க. ஆக இது மாதிரியான கொடிய நோய்கள் இருக்குது. இப்போ நான் சொல்ல வர்ற கொடிய நோய் அதை விட பெரிய கொடிய நோய், அதை விட அதை விட கொரோனாவை விட, எய்ட்ஸை விட, புற்றுநோயை விட, அதுக்கு முன்னாடி இருந்த ஒரு பெருநோய், புரிஞ்சுங்களா? பெருநோய்னு சொல்லி சொல்லுவாங்க. கையெல்லாம் அப்படி என்ன செய்யணும்னு சொன்னால் ஒரு மாதிரி சுருங்கி போய்டும், காலெல்லாம் தோல் நோய், அது தோல் நோயின்னு சொல்லுவாங்க அதுக்கு. அதை விட மிக கொடிய நோய் ஒரு நோய் நம்ம எல்லா இடத்துலையுமே இருக்குது. எல்லா இடத்துலையுமே அந்த நோய் இருக்குது. என்னன்னு தெரியுமா? ஆ, தெரியாது. சந்தேகம் என்கிற ஒரு பெரிய நோய். சந்தேகங்கிறது ஒரு நோய்ங்க. சந்தேகம் என்பது ஒரு நோய். ஒன்றுமில்லை, ஒரு மனைவி என்ன செய்கிறான்னா ஃபோன் பேசிக்கிட்டே இருக்கிறா. ஃபோன் பேசிக்கிட்டே இருந்தா கணவன் யதார்த்தமாக வீட்டுக்குள்ளே வந்தான். ஃபோனை கட் பண்ணி வச்சுட்டான். ஃபோனை கட் பண்ணி வச்சுட்டான், முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். உள்ளே வந்த கணவன் அங்கே ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்தான். கட் பண்ணி வச்ச உடனே யார்கிட்ட பேசுனா என்ன சந்தேகம் வந்துருச்சு. கேட்டாவும் தொலைக்கணும், யார்கிட்டமா நீ பேசிக்கிட்டு இருந்தா என்ன கட் பண்ணி வச்சுட்டியே என்ன கேட்டிருக்கணும். கேட்கல. உள்ளுக்குள்ளே அவனுக்கு என்னன்னா யார்கிட்டையோ பேசிக்கிட்டு இருக்கா, நம்மளை இல்லாமல் வேறு யார்கிட்டையோ என்ன செய்யறான்னு சொன்னால் பேசிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற சந்தேகம். கடைசியில் அந்த சந்தேகம் எங்கே போய் முடிஞ்சிச்சுன்னு சொன்னால் ரெண்டு பேருடைய விவாகரத்தில் போய் முடியுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அன்றிற்கினியவர்களே, இது மாதிரி நிறைய உண்மையிலேயே அந்த மனைவி தப்பு செஞ்சாலான்னு சொன்னால் தப்பு செஞ்சிருக்க மாட்டான். யதார்த்தமாக பேசியிருப்பா. கட் பண்ணுற நேரம் வந்திருக்கும். கணவன் வருகிற பொழுது ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க அல்லவா, பணம்பழ விழ காக்காய் உட்காரன்னு சொல்லுவாங்க பாருங்க. அது மாதிரி கணவன் உள்ள வர நேரத்தை பார்த்து ஃபோனை கட் பண்ணி வச்ச உடனே அவனுக்கு சந்தேகம் வந்துச்சு. சந்தேகம் அது பெரிய நோயா போய் கடைசியில் என்னாச்சுன்னு சொன்னால் விவாகரத்து ஒரு கட்டத்தில், இன்னும் ஒரு கட்டத்தில் என்னாச்சுன்னு சொன்னால் ரெண்டு பேர்த்துல ஒருத்தர் தற்கொலை அப்படிங்கிற மாதிரியான நிலைக்கெல்லாம் போகிறத நம்ம பார்க்கிறோம். அவ்வளோ பெரிய நோய் சந்தேக நோய். சந்தேகம் இருக்குது, அது அவ்வளோ பெரிய நோய். அது வந்து அது அன்பிற்கினியவர்களே, சந்தேகம் வராமல் இருக்குன்னு சொன்னால் நம்ம எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத நம்ம உளவியல் ரீதியாக நம்ம அதை என்ன செய்யணும்னு சொன்னால் கொஞ்சம் நம்ம அணுக வேண்டியிருக்கு. அதை நம்ம இன்ஷா அல்லாஹ் பிறகு பேசுவோம். பாருங்க, குரான்ல அல் ஹுஜராத் அல் ஹுஜராத் அப்படிங்கிற அத்தியாயம், அல் ஹுஜராத் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அத்தியாயம், அந்த அத்தியாயத்தில் நாற்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் பனிரெண்டாவது வசனம். இன்னைக்கு பெரும்பாலான ஹாஃப்ஸாக்கள் ரமலான் என்ன பண்ணியிருப்பாங்கன்னு சொன்னால் இந்த அத்தியாயத்தை ஓதியிருப்பாங்க. இன்னைக்கு தமிழகத்தில் பெரும்பாலான ஹாஃப்ஸாக்கள் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா இந்த அத்தியாயத்தை ஏறத்தாழ ஓதியிருப்பாங்க அநேகமாக. அதில் உள்ள ஒரு வசனம் தான் இந்த வசனம். யா அய்யுஹல்லதீன ஆமனூ இஜ்தனிபு கஸீரம் மினல் ஸன்னி இன்ன பஅதல் லன்னி இஸ்முன் வலா தஜஸ்ஸஸு வலா யக்தப் பஅதுக்கும் பஅதா. அல்லாஹ் என்ன சொல்றான்னு சொன்னா, ஈமான் கொண்டவர்களே, இறை நம்பிக்கையாளர்களே அப்படின்னு கூப்பிடுறான். ஒட்டுமொத்தமா ஜனங்களேன்னு கூப்பிட்டு கூட சொல்லலை, மூமின்களுக்காவது இந்த நோய் போகட்டும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி ஒட்டுமொத்த மனித சமுதாயத்துக்கும் இந்த நோய் போகணும். ஆனா முதல்ல மூமின்களுக்கு இந்த நோய் என்ன செய்யணும்னு சொன்னா வெளியே வெளியே போயிடணும், உள்ளத்திலிருந்து வெளியே போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு மூமின்களே அப்படின்னு சொல்லி அல்லாஹ் கூப்பிடுறான். யா அய்யுஹல்லதீன ஆமனூ இஜ்தனிபு கஸீரம் மினல் வன்னி, அதிகமாக நீங்கள் சந்தேக கண்ணோட்ட கண்ணோட்டத்தோடு பார்ப்பதை நீங்கள் என்ன செய்யுங்கன்னு சொன்னா தவிர்த்து கொள்ளுங்கள். நீங்க அடிக்கடி சந்தேகப்படுவது, நண்பனை சந்தேகப்படுவது, கணவனை சந்தேகப்படுவது, மனைவியை சந்தேகப்படுவது, பிள்ளையை சந்தேகப்படுவது, மாமியார் மருமகளை சந்தேகப்படுவது, இப்படி உறவுகளுக்கு மத்தியில நிறைய சந்தேகப்படுவது. ரோட்ல போய்கிட்டே இருப்போம், ரெண்டு பேரும் டூ வீலர்ல போவோம், ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் போறாங்கன்னு வச்சுக்கோங்க, உடனே உன் மனசுக்குள்ள ஓடும், உடனே உன் மனசுக்குள்ள என்ன செய்யும், வேற மாதிரியான சிந்தனைலாம் என்ன செய்யும், சந்தேக கண்ணோட்டத்தோடு ஓடும். உண்மையிலேயே சகோதரியா இருப்பா, பின்னாடி உட்கார்ந்து இருக்கிறது யாரா இருப்பாங்க, சகோதரியா இருப்பாங்க, இல்ல தாயா கூட இருப்பாங்க, இல்ல அவங்களுடைய மாமியா இருப்பாங்க, யாராவது ஒருத்தங்க இருப்பாங்க. ஆனா இவனுக்கு என்னன்னு சொன்னா வேற மாதிரியான எண்ணம் ஓடும். இதை நம்ம இயல்பா பார்க்கிறோம். அதனாலதான் அல்லாஹ் சொல்றான், இது போன்ற சந்தேக எண்ணங்களை விட்டு நீங்க நவுந்துக்குங்க. இஜ்தனிபு கசீரம் மின வன்னி, சந்தேக எண்ணங்களை விட்டு உங்களை நீங்கள் தவிர்த்துக் கொள்ளுங்கள் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். ஏன் தெரியுமா? இன்ன பஅதல் லன்னி இஸ்முன், உங்களுடைய பெரும்பாலான எண்ணங்கள், அந்த சிந்தனைகள் அந்த சந்தேக கண்ணோட்டங்கள் இருக்க அது வந்து பாவத்திலே போய் முடியும். எங்க போய் முடியும்? பாவத்திலே போய் முடிந்து விடும். சொல்லிட்டு அல்லாஹ் திருப்ப சொல்றான் பாருங்க, வலா தஜஸ்ஸசு, உங்களுக்கு ஏன் துருவி துருவி ஏன் ஆராயணும்? நீங்க துருவி துருவி நீங்கள் ஆராயாதீர்கள். யாரை பற்றி நீங்க துருவி துருவி ஆராய வேண்டிய அவசியமே இல்லை. நான் என்னை பார்க்கணும், என்னுடைய முதுகை பார்க்கணும், நான் என்னுடைய காரியங்களை பார்க்கணும், நான் எப்படி இருக்கேன் அப்படின்னு பாருங்க. அதை விட்டுட்டு நீங்க அடுத்தவங்க என்ன செய்யாதீங்க, வலா தஜஸ்ஸசு, நீங்கள் துருவி துருவி ஆயாதீர்கள் சொல்லிட்டு அல்லாஹ் குர்ஆன்ல அந்த வசனத்தினுடைய தொடர்ல சொல்லி காட்டுறதை பார்க்கிறோம். சொல்லிட்டு இன்னும் சொன்னா அப்படி நம்ம அப்படி சந்தேக எண்ணங்கள் வருகிற பொழுது, நாம துருவி துருவி ஆராய்கிற பொழுது கடைசியா நாம எங்க வந்து நிற்கிறோம் அப்படின்னு சொன்னா அதையும் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வலா யகுதப் பஅதுக்கும் பஅதா, உங்களில் சிலர் சிலரை நீங்க புறம் பேசி திரியாதீர்கள். கடைசியில் எங்க வந்து நிற்போம்? நம்ம சந்தேகம் வந்துச்சுன்னா பக்கத்து வீட்டுக்காரியை கூப்பிடுவோம், நீ வாடி இங்க, அடே அவன் என்ன செஞ்ச தெரியுமா, அவன் எங்க போறான்னு தெரியுமா, என்ன செய்வோம் நம்ம அப்படின்னு சொன்னா அப்படியே ஆரம்பிப்போம். ஆரம்பிச்சு என்ன செய்வோம், ஒரு கதையை கட்டுவோம். அப்படியே ஒரு கதை, ரெண்டு பேரும் கதையை கட்டி என்ன செய்வாங்கன்னா, ரெண்டு பேரும் பிரிஞ்ச உடனே இங்கேருந்து போனவன் புதுசா ஒரு கதையை கட்டுவா, இவன் இந்த பக்கம் போய் புதுசா ஒரு கதையை கட்டுவா. அது பார்த்தா நான் அப்படியே போய் எங்கேயோ போய் கடைசியில் என்ன ஆகும், ஒருவனுடைய மான மரியாதையெல்லாம் கெட்டு குட்டிச்சோரா போயிடும். அதனால்தான் அல்லாஹ் சொல்றான், வலா யகுத்தப் பஅதுக்கும் பஅதன், யாரையும் யாரை பற்றியும் நீங்கள் புறம் பேசிக் கொண்டிருக்க வேண்டாம். அந்த புறம் பேசுதல் என்பது பாவத்திலே போய் முடியும். ஒருவனை கொலை செய்து கொலை செய்கிற அளவுக்கு போய் முடியும், ஒருவனை ஒருவன் தற்கொலை செய்து கொள்ளுகிற அளவிற்கு போய் முடியும். இன்னும் சில நேரங்களிலே கணவன் மனைவி பிரிந்து விடுகிற நிலைக்கெல்லாம் ஏற்பட்டுவிடும். இன்னும் இது மாதிரியான நிறைய பாவங்கள் ஏற்படும். எனவே என்ன செய்யாதீங்க, நீங்க சந்தேக கண்ணோட்டத்தை முதலிலே நீங்கள் விட்டு விடுங்கள் என்று சொல்லி வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்லித் தருகிற செய்தியை நாம் பார்க்கிறோம். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வையாக்கும், நான் உங்களை எச்சரிக்கிறேன். வையாக்கும் சொன்னா அரபியில வந்து எச்சரிக்கிறேன், ரொம்ப கடுமையா சொல்றாங்க, நான் உங்களை எச்சரிக்கிறேன். வல்லன்ன ஈயாக்கும் வல்லன்ன, சந்தேகப்படுவதை நான் உங்களை எச்சரிக்கிறேன். மூமின்களே, சந்தேகப்படுவதை நான் உங்களை எச்சரிக்கிறேன். நீங்கள் உண்மையான மூமின்களாக இருந்தால் சந்தேகத்தை விட்டு விடுங்கள், நான் எச்சரிக்கிறேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு சொன்னாங்க. ஃபஇன்ன லன்ன அக்தபல் ஹதீஸி, பொய் மனுஷன்ட்ட பொய்ங்கிறது இருக்கும், பொய்யிலேயே பெரிய பொய் எதுன்னு சொன்னா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, சந்தேகப்படுவதுதான் பெரிய பொய். உண்மையிலேயே பொய் சொல்றதுங்கிறது அது ஒரு பொய். ஆனா பெரிய பொய் எதுன்னு சொன்னா சந்தேகப்படுவதுதான் மிகப்பெரிய பொய்யாக இருக்கு. ஏன்? அது எங்க போய் நிற்கும்? கடைசியில மிகப்பெரிய குழப்பத்தில் போய் நிற்கும். சமுதாயத்தில் கூட ஒரு மிகப்பெரிய குழப்பத்தை ஏற்படுத்திடும். அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யறோம்னு சொன்னா, ரெண்டு கௌமுகளுக்கு இடையில சண்டையை மூட்டுகிற அளவிற்கான விஷயங்கள்லாம் கூட என்ன செய்யும் சொன்னா போய் முடியும். அதனால ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஈயாக்கும் ஈயாக்கும் வல்லன்ன, சந்தேகத்தை விட்டுருங்க. ஃபஇன்ன லன்ன அக்தபல் ஹதீசி, அதுதான் பொய்யிலேயே மிகப்பெரிய பொய்யாக இருக்கிறது, எனவே விலகிக் கொள்ளுங்கன்னு சொல்லிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. புகாரில இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். பாருங்க, உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இரண்டாவது ஹலீஃபா, அவங்க ஒரு சந்தர்ப்பத்தை சொல்றாங்க. உன்னுடைய ஒரு முஸ்லீம் சகோதரரை, ஒரு முஸ்லீம் சகோதரர் ஒருவரிடத்திலிருந்து ஒரு வார்த்தை ஒன்று வெளிவருகிறது, ஒரு செய்தி ஒன்று வெளிவருகிறது என்று சொன்னால் அந்த செய்தியை உன்னால் நல்ல கண்ணோட்டத்தோடு பார்க்க முடியும் என்றால் நல்ல கண்ணோட்டத்தோடு பார். ஒருத்தர் ஒண்ணு பேசுறாரு, அது பேசுகிற பொழுது நல்ல கண்ணோட்டத்தோடு நீ பார்த்து நல்லதை நீ எடுத்துக்கொள். உன்னால அப்படி முடியலன்னு சொன்னா நல்ல பொருள் கொள்வதற்கு உனக்கு வாய்ப்பு இருந்தால் நல்ல பொருளை எடுத்துக்கொள், இல்லைன்னா வாய் பொத்தி அமைதியாக இருந்து கொள். வாய் பொத்தி அமைதியாக இருந்து கொள். அதை விட்டுட்டு என்ன செய்ய என்ன செய்யக்கூடாது, அவர் பேசியதிலிருந்து குற்றம் கண்டுபிடித்து என்ன செய்யக்கூடாதுன்னு சொன்னா, இந்த குற்றம் கண்டுபிடிக்கிறதுங்கிறது நம்மள்ட்ட நிறைய நபர்கள்ட்ட இருக்கும், எல்லாருக்குமே நமக்கு எல்லாமே தெரியும். யதார்த்தமா சாதாரணமா அம்மா ஒரு செய்தியை சொல்லுவாங்க, அல்லது கணவன் ஒரு செய்தியை சொல்லுவாங்க, மணவன் ஒரு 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 செய்தியை சொல்லுவாங்க. அதுல இருந்து ஒரு குற்றத்தை கண்டுபிடிச்சு என்ன செய்வாங்கன்னு சொன்னா அங்க பேச ஆரம்பிப்பாங்க. கடைசியில பார்த்தா விவாதம் என்ன செய்ய சொன்னா முத்தி ரெண்டு பேரும் முட்டிக்கிட்டு மண்டையை உடைச்சுக்கிற அளவுக்கெல்லாம் போகும் அப்படிங்கிறத நாம உலகத்துல இயல்பா இயல்பா குடும்பத்துல பார்க்கிறோம். அதால தான் என்ன சொன்னாங்க உமரே ஃபாரூக் சொன்னாங்க, உன்னால் நல்ல பொருளை பார்க்க முடியும்னு சொன்னா, அவன் சொன்னதிலிருந்து நல்லதை பார்க்க முடியும்னு சொன்னா நல்லதை பாரு, இல்லையா உன்னால சந்தேகம் உனக்கு அப்படி வருதா உன்னை கட்டுப்படுத்தி கொண்டு என்ன செய்யணும்னு சொன்னா உன்னை திசை திருப்பிக்கொள் என்று உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்லி தந்திருக்கிற செய்திகளை நாம் பார்ப்போம் அன்பிற்கினியவர்களே. அதனால தான் ரசூலுல்லாஹ் பாருங்க நம்ம சொன்னாங்க, நம்மளை பார்த்து இந்த சமுதாய பார்த்து பார்த்து சொன்னாங்க, சலாசுன் லாசிமத்து உம்மத்தி, என்னுடைய இந்த சமுதாயத்திற்கு ஒரு மூன்று விஷயங்கள் இருக்கிறதே அவங்கள விட்டு பிரிக்கவே முடியாது. இந்த உம்மத்துல ஒரு மூணு விஷயங்கள் இருக்கு, இந்த மூணு விஷயங்கள் அவங்கள விட்டு பிரிக்க முடியாத அளவிற்கு அது உள்ளே ஊறி போய் இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. அதுல முதலாவதா சொன்னாங்க அத்தைரத்து. அத்தைரத்து அப்படின்னு சொன்னா சகுனம் பார்ப்பது. என்ன பார்ப்பது சொல்லுங்களேன், என்ன பார்க்கிறது? சகுனம் பார்க்கிறது. என்ன பார்க்கிறது? சகுனம் பார்க்கிறது. இப்பெல்லாம் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இப்போ இப்போ கொஞ்சம் விழிப்புணர்வு ஏற்பட்டு கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. எனக்கு எனக்கு என் என்னுடைய அனுபவத்தை நான் பார்க்கிறேன். யாராவது ஒரு காலி குடத்தை எடுத்துக்கிட்டு அப்படி தண்ணி குடிக்க அப்படி வர்றாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்பதான் என்ன செய்வாங்கன்னு சொன்னா வீட்டுல இருந்து வெளியே வந்து ஏதாவது ஒரு காரியத்துக்கு போவோம், ஒரு வியாபாரத்துக்கு போறவங்க, அல்லது காலையில போட்டு என்ன செய்வாங்கன்னு சொன்னா ஒரு பொண்ணு பார்க்க போகலாம், ஒரு மாப்பிள்ளை பார்க்க போகலாம், அல்லது ஏதாவது ஒரு நல்ல காரியத்துக்கு போகலாம், அப்படி வெடி விட்டு வெளி வெளியே வருவாங்க. ஒரு காலி குடத்தோட ஒரு பெண் என்ன செய்வான்னு சொன்னா தண்ணி குடிக்க அப்படி போவா. காலி குடத்தோட வந்துருச்சா போற காரியம் கூடாது, என்ன செய்யும், கெட்டு போயிடும். திரும்பி நேரா வீட்டுக்குள்ள எல்லாம் மீண்டும் அப்படியே வீட்டுக்குள்ள எல்லாம் போகும். கண்கூடா பார்க்கிறோம். அதே போல கணவனை இழந்திருக்கிற பெண் முன்னாடி வர்றான்னு சொன்னா என்ன செய்வாங்கன்னு சொன்னா அது சகுனம் என்று சொல்லி என்ன செய்வாங்கன்னு சொன்னா அப்படி என்ன செய்வாங்கன்னா வந்தவங்க திருப்பி அப்படியே போயிடுவாங்க. அதே போல பூனை இந்த பூனை என்ன பாவம் பாவம், அது ஒரு ஜீவன், அது வீட்டுல செல்லப்பராணியா வளர்றது. அந்த ஜீவன் குறுக்க போச்சுன்னு சொன்னா பூனை குறுக்கால போயிடுச்சு, என்ன செய்யும், இன்னைக்கு போற காரியம் கெட்டு போச்சு அப்படிம்பாங்க. இந்த அத்தைரத்து என்கின்ற இந்த சகுனம் இந்த சமுதாயத்திலேயும் ஊறி போயிருக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிரிக்க முடியாம இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. ரெண்டாவது சொன்னாங்க, வல் ஹசது, போராமை. போராமை எண்ணங்கள் நிறைய என்ன செய்யுதுன்னு சொன்னா உள்ளுக்குள்ள என்னுடைய உம்மத்திலேயும் போராமை எண்ணங்கள் இருக்கிறது, அதையும் பிரிக்க முடியாமல் இருக்கிறதுன்னு சொல்லி சொன்னாங்க. மூணாவதா சொன்னாங்க, வசூஉ லன்னி, கெட்ட எண்ணங்கள், சந்தேகங்கள், கெட்ட எண்ணங்கள், சந்தேகங்கள் என்னுடைய உம்மத்தினுடைய உள்ளங்களிலே அது பிரிக்க முடியாமல் இருக்கிறது அப்படின்னு சொல்லி என்ன சொன்னாங்கன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அப்ப சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், அப்படி எங்களுக்கு ஏற்பட்டுச்சுன்னா, எங்களுக்கு சகுனம் அப்படின்னு ஒண்ணு குறுக்க வந்துருச்சுன்னா நாங்க என்ன செய்யறது? அதை நீங்க கடந்து போயிடுங்க. அதை என்ன செய்யுங்க, நீங்க கடந்து போங்க. பூனை குறுக்க போகுது, குறுக்க போச்சு, நான் இந்த காரியத்தை செய்ய மாட்டேன் அப்படின்னு நிக்காம, இல்லப்பா நான் போன காரியத்தை செய்வேன், போ, காளி கூட வந்தா என்ன, கணவனை இழந்தவள் வந்தா என்ன, யார் எப்படி வந்தா என்ன, இதெல்லாம் இதெல்லாம் மார்க்கத்துல இல்லாதது, இதெல்லாம் அப்பட்டமாக அநியாயமான செய்தியாக இருக்கிறது, நான் போவேன், என்னுடைய காரியத்துக்கு போவேன்னு சொல்லி நீங்க போங்கன்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணவங்க சஹாபாக்களுக்கு பதில் சொன்னாங்க. ஹசதுக்கு சொன்னாங்க, போராமைக்கு சொன்னாங்க. உள்ளத்துல வரும், வந்த உடனே அல்லாஹ்விட்ட பாவ மன்னிப்பு கேளுங்க. போராம என்ன வந்துருச்சுன்னு சொன்னா உடனே என்ன கேட்கணும்? அல்லாஹ்விடத்துல அல்லாஹ் எனக்கு இப்படிப்பட்ட எண்ணமெல்லாம் வருதுடா, அல்லாஹ் அல்லாஹ் என்னை மன்னிச்சிடுறா, அல்லாஹ் என்ன செய்யும், அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பை கேளுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு மூணாவதா சொன்னாங்க, வசூஉ லன்னி, சந்தேகம் வருகிறது அல்லவா, கெட்ட எண்ணம், கெட்ட எண்ணம் வந்துச்சுன்னா அதை உறுதிப்படுத்தாத. சந்தேகம் வந்துச்சுன்னா ஏ அப்படிலாம் இருக்காதுப்பா, நல்லவங்க அவங்க, நல்ல பிள்ளை, அவங்க போற இடம் வேற எதுக்காவது போவாங்க, அதுக்கு போவாங்க, இதுக்கு போவாங்க, நல்ல கண்ணோட்டத்தோடு நீங்கள் பாருங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா சொல்லி தந்திருக்கிற செய்திகளை நாம் பார்க்கிறோம். பாருங்க, அதனாலதான் ரசூலுல்லாஹ் இப்படி சொன்னாங்க. சந்தேகம் வந்துச்சுன்னு சொன்னா விசாரிங்க. உங்களுக்கு மனசுக்குள்ள ஒரு ஒரு விஷயம் சந்தேகம் வருதுன்னு சொன்னா உடனே விசாரிங்க. யா அய்யுஹல்லதீன ஆமனு இன் ஜாஅக்கும் பிஃபாசிகும் பினபஇன், யா அய்யுஹல்லதீன ஆமனு இன் ஜாஅக்கும் ஃபாசிகும் பினபஇன் ஃபதபய்யனு. யாராவது ஒரு தீயவன் ஒரு செய்தியை கொண்டு வந்து உங்களிடத்திலே வைப்பான் என்று சொன்னால் அது சரியானது தானா என்று நீங்கள் விசாரித்து தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணவங்க அவங்களுக்கு அல்லாஹ் குர்ஆன்ல இந்த வசனத்தை இறக்கி தந்திருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அன்பிற்கினியவர்களே, இன்னைக்கு இந்த கையில செல்போன் இருக்கு பார்த்தீங்களா, நிறைய வாட்ஸ்அப் வாட்ஸ்அப்ல வர்ற செய்தி இருக்கு, கொஞ்சம் நஞ்சம் இல்லை, சம்பந்தமே இருக்காது, பொய், அவ்வளவு பொய் வரும். அதுல வாட்ஸ்அப்ல வருகிற செய்திகள் இருக்கு, அவ்வளவு பொய்யான செய்திகள் என்ன செய்யுதுன்னு சொன்னா அதிலே வலம் வருகிறது. அதனால்தான் அந்த ஃபார்வேர்டு பண்றதை கூட என்ன செய்யணும்னு சொன்னா நாம யோசனை பண்ணி நம்ம என்ன செய்யணும்னு சொன்னா ஃபார்வேர்டு பண்ணணும். மறுபதிவு செய்யுதுங்கிறத நாம ரொம்ப யோசிச்சு மறுபதிவை நம்ம செய்யணும். இல்லைன்னா பேசாம நம்ம இருந்துக்கணும். நல்ல செய்தியா தெரியுது நமக்கு, நல்ல செய்தியை நல்லா நமக்கு நல்லா தெரியுது, நல்ல செய்தி தான் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சா ரெண்டு பேர்த்துக்கு என்ன செய்யலாம்னா அனுப்பலாம். இல்ல நமக்கு சந்தேகம் இருக்குன்னு சொன்னா பேசாம அதை விட்டுடணும். இன்னைக்கு பெரும்பாலான வாட்ஸ்அப்பில் வரக்கூடிய தொண்ணூத்தி ஒன்பதரை சதவிகிதம் பொய்யான செய்திகள் தான் இன்னைக்கு வாட்ஸ்அப்பில் நிறைய வருது. ஆக அன்பிற்கினியவர்களே, நாம் அதை கூட என்ன செய்யணும்னு சொன்னா தீர விசாரித்து விட்டுத்தான் நாம் என்ன செய்யணும்னு சொன்னா நாம ஏத்துக்கணும், அடுத்தவங்களுக்கும் அந்த செய்தியை கொண்டு போகணும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதாவது பெரும் அடுத்து அல்லாஹ் சொல்றான், அன் துசீபு கோமம் பி ஜஹாலத்தின். ஏன் அப்படின்னு சொன்னா அதை நம்பி அறியாத்தனமாக நீங்கள் அதை நீங்க ஒரு இடத்துல சொல்றீங்க, அதை நீங்க ஃபார்வேர்டு பண்றீங்க, எத்து வைக்கிறீங்கன்னு சொன்னா நீங்கள் என்ன ஆயிடுவீங்க? ஒரு கூட்டத்துக்கு மத்தியில் நீங்க என்ன செய்வீங்கன்னு சொன்னா சண்டையை மூட்டிவிட்டு ரெண்டு கூட்டமும் தாக்கி கொள்ளுவார்கள். நீ பார்க்கிறோம் இல்லை, இன்னைக்கு இன்னைக்கு நம்ம சமூக வலைத்தளங்கள்ல நிறைய விஷயங்கள் வருகிற பொழுது என்ன ஆகுதுன்னு சொன்னா இஸ்லாமியர்களுக்கும் இஸ்லாமியர் அல்லாதவர்களுக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மோட்டிவேஷனை உள்ள கொண்டு வந்து என்ன செய்வான்னு சொன்னா வாட்ஸ்அப் மூலியமா என்ன செய்யறான், ஏற்படுத்தி விட்டு ரெண்டு கவுமுகளுக்கு மத்தியில சண்டையை மூட்டுற நிகழ்ச்சிகள் எல்லாம் வடநாட்டுகளில் நடக்கிறதும் அதனால பல உயிர்கள் கொல்லப்படுவதும் நாம் பார்க்கிற அன்றாடம் பார்க்கிற செய்தியாக இருக்கிறது. அதனால்தான் அல்லாஹ் சொன்னா நீங்க என்ன செய்யுங்கன்னு சொன்னா அந்த சண்டையை மூட்டி விடுகிற மாதிரியான விஷயங்கள் வருகிற பொழுது நீங்களும் தாக்கப்படுவீர்கள். நீங்க நீங்க தான் அனுப்புனீங்க, நீங்களே தாக்கப்படுவீர்கள். எனவே நீங்க அது விஷயத்துல ஜாக்கிரதையாக இருந்துக்கணும்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லி சொல்லி தருகிற செய்தியாக பார்க்கிறோம். இன்னும் சொன்னா ஃபதுஸ்பிஹு அலா மா ஃபஅல்தும் நாதிமீன், அப்படி நீங்கள் செயல்பட்டதின் பேரிலே பின்னர் உட்கார்ந்து மன வருத்தப்படுவீங்க. அடாடா, இதை அனுப்பாம இருந்திருக்கலாமே, இதை பேசாம இருந்திருக்கலாமே, இதை செய்யாம இருந்திருக்கலாமே, ஆஹா இவ்வளவு மோசமான செய்தியா எனக்கு தெரியாம போயிடுச்சே அப்படின்னு சொல்லி பின்னாடி என்ன செய்வீங்கன்னு சொன்னா வருத்தப்படுவீர்கள் சொல்லி அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா சந்தேகம் உங்களை ஒரு கட்டத்திலே வருத்தப்பட வைக்கும். எனவே முன்னதாகவே நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா அது சம்பந்தமாக நீங்கள் யோசனை செய்து பேசுங்கள் என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்லித் தருகிற செய்தியை பார்க்கிறோம். இப்ப நான் மேல சொன்ன இந்த வசனம் இருக்கு பார்த்தீங்களா, நாற்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் குஜராத் என்கிற அந்த அத்தியாயத்துல பனிரெண்டு, அதே போல இந்த ஆறாவது வசனத்திலிருந்து இந்த வசனங்கள் ஏன் இறங்குச்சு அப்படின்னு சொன்னா இறங்கியதனுடைய பின்னணி சொல்லப்படுகிறது. ஹாரிஸ் பின் அபி பிரார் என்று சொல்லக்கூடிய ஒருவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இடத்துல வர்றாங்க. வந்து என்ன செய்றாங்கன்னு சொன்னா, யா யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளலாம் என்று வந்திருக்கிறேன்னு சொல்றாங்க. அப்படியா, நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா? அல்லாஹ் ஒருத்தன் ஏத்துக்கிறீங்களா? ஏற்றுக்கொள்ளுகிறேன். தொழுகை ஏற்றுக்கொள்கிறீர்களா? ஏற்றுக்கொள்ளுகிறேன். ஜக்காத்து கொடுப்பீர்களா? கொடுப்பேன். என்ன செய்றாங்கன்னு சொன்னா எல்லா நிபந்தனைகளையும் ஏற்றுக்கொண்டார்கள். இப்ப என்ன செய்றாங்கன்னு சொன்னா தன்னுடைய ஊருக்கு புறப்படுகிறார்கள்.
வெளியூர்லேருந்து வந்திருக்கிறார். மக்காவை விட்டு வேறொரு தேசத்திலிருந்து வெளியூர்லேருந்து வந்து ரசூலுல்லாஹ்ட்ட என்ன செய்யறாருன்னு சொன்னா ஒப்பந்தம் செய்து இஸ்லாத்தி இஸ்லாத்திய இஸ்லாத்துடைய ஒப்பந்தத்தை செஞ்சுட்டு தான் இஸ்லாமிய என்ன செய்யறாருன்னு சொன்னா தன்னுடைய நாட்டுக்கு திரும்புகிறார். அப்படி திரும்புகிற பொழுது இந்த ஹாரிஸ் பின் அபி லிரார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்ன செய்றாங்கன்னு சொன்னா ஹாரிஸ் பின் அபி லிரார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க என்ன செய்றாங்கன்னு சொன்னா, யார சொல்லலாம், என்னுடைய பகுதியில நான் போய் என்ன செய்றேன்னு சொன்னா மக்களை இஸ்லாத்தை எடுத்து சொல்லி இந்த ஜக்காத்தை நான் வசூல் செய்கிறேன், ஜக்காத்தை நான் வசூல் செய்கிறேன், நீங்க இன்ன தினத்தில் என்ன செய்யுங்கன்னு சொன்னா வாரத்தில் ஒரு முறையோ ஏதோ ஒரு கணக்குல சொல்றாங்க, அப்படி அந்தந்த தினத்தில் நீங்க ஒருத்தர் நீங்க இந்த பகுதியில் இருந்து ஒருத்தர் நீங்க அங்க அனுப்பி வைங்க, நான் வசூலித்த அந்த ஜக்காத்துடைய காசை எல்லாம் அவரிடத்துல கொடுத்து அனுப்புகிறேன்னு சொல்லி சொல்றாரு. வசூலிச்சு வச்சிருக்கிறாரு. என்ன செஞ்சாங்கன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க ஒரு தோழரை நியமித்தார்கள். எப்பா இந்த பகுதிக்கு போங்க, இந்த தோழர் இருக்கிறாரு, அவர் ஜக்காத்தை வசூலி வசூலிச்சு வச்சிருக்கிறாரு, போய் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்புறாங்க. இவர் போனவர் என்ன பண்ணாருன்னு சொன்னா நேரா வீட்டுக்கு போனாரு. போயிட்டு என்ன பண்ணாருன்னு சொன்னா வேலை அலுவலர்கள் அந்த நேரத்தில் அப்படியே அதை மறந்து போனார். அடுத்த நாள் அடுத்த நாள் தொடர்ந்து மறந்து போயிட்டார். அவர் நினைச்சுக்கிட்டாரு, ரசூலுல்லாஹ்வுக்கு நம் மீது கோபமோ, ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நம் மீது கோபம் ஏற்பட்டு விட்டதோ அப்படின்னு சொல்லி என்ன செய்தார்னா அவருக்கு உள்ளுக்குள்ள ஒரு மாதிரியான சிந்தனை. என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அங்க வருத்தத்தோட அங்க அவர் அவர் அங்க இருக்கிறார். அங்க ஹாரிஸ் இப்னு அபி திரார் என்று சொல்லப்படக்கூடிய அந்த தோழர் அங்க என்ன செய்றாங்கன்னா வருத்தத்தோட அங்க இருக்கிறார். ஒரு முடிவுக்கு வர்றார். இப்போ அங்க இருக்கிற மக்களை எல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு ரசூலுல்லாஹ்ட்ட போய் கோபம் இருந்தா கோபத்தை தணிச்சுக்கிட்டு வரலாம், என்ன காரணம்னு கேட்கலாம் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாருன்னு சொன்னா மக்களை கூறா கூப்பிட்டுக்கிட்டு புறப்படுறாரு. இப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணவங்க யாரை அந்த பகுதிக்கு போகணும்னு சொல்லி சொன்னாங்களோ அந்த நபரை கூப்பிட்டு என்ன செய்யறாங்கன்னா, எங்கப்பா ஜகாத் வசூலிக்க அனுப்ப அனுப்பு அனுப்பணும்னு என்ன ஆச்சு, போகலையா? இல்ல நான் போகல, நான் போகல, மறந்துட்டேன், மறந்து விட்டேன்னு சொல்லி சொல்றாரு. அப்படியா? உடனே என்ன செய்றாங்கன்னு சொன்னா வலீத் இப்னு உக்பா என்று சொல்லப்படக்கூடிய ஒருவரை மீண்டும் என்ன செய்றாங்கன்னு சொன்னா இந்த பகுதிக்கு நீங்க போங்க, இந்த பகுதிக்கு நீங்க போய் இந்த நபரிடத்துல ஜகாத் வசூலிச்சு வச்சிருப்பாரு, அவர்கிட்ட இருந்து வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி வலீத் இப்னு உக்பா என்ன செய்றாங்கன்னா திருப்பி அனுப்புறாங்க. அவரு கொஞ்ச தூரம் போயிட்டு என்ன செய்யறாருன்னு சொன்னா திரும்ப ரிட்டர்ன் வந்து என்ன செய்யறாருன்னு சொன்னா அவர் முனாஃபிக். யாரு? முனாஃபிக்காக இருக்கிறார். அவர் தன்னை முழுமையான முஸ்லீமாக இல்லாமல் முனாஃபிக்காக இருக்கிறார். ரசூலுல்லாஹ்ட்ட திருப்பி வந்து ஒரு என்ன செய்றாரு, நான் போய் ஜக்காத்தை கேட்டேன், என்னை தாக்க வந்து விட்டார். என்ன செஞ்சார், என்னுடைய உயிரை என்னை கொலை செய்ய வந்துட்டார், நான் தப்பிச்சு பிடிச்ச இங்கே நான் ஓடி வந்து விட்டேன்னு சொல்லிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்து ஒரு பொய்யை சொல்லிவிட்டார். ரசூலுல்லாஹ்வுக்கு என்ன நினைச்சுன்னு சொன்னா உடனே ஒரு படையை திரட்டுங்கள், ஒரு படையை திரட்டினாங்க. ரசூலுல்லாஹ் என்ன பண்ணாங்கன்னா ஒரு படையை திரட்டினாங்க. போங்க அந்த ஹாரிஸ் இப்னு லிரார்ட்ட போங்க, அவர் என்ன என்னன்னு பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்புறாங்க. அவர் யதார்த்தமா அவரு என்ன செய்யறாருன்னு சொன்னா ஒரு கூட்டத்தோடு எதிர்த்தாப்புல வர்றாரு. அப்படி இந்த இவரும் போங்க, படையும் போகிறது, அவங்களும் வர்றாங்க. கடைசி நேரத்துல அல்ல என்ன ஆச்சுன்னு சொன்னா சண்டை நிகழாமல் படையை வர்றதை பார்த்துட்டு அவர் என்ன செஞ்சாருன்னு சொன்னா, அவரே முன்கூட்டி என்ன செய்றாரு, சமாதானம் அடி அடிப்படையில் என்ன செய்றாருன்னா வந்து என்ன செய்றாரு, படை தளபதிகிட்ட என்ன விஷயம் எல்லாம் படை திரட்டிட்டு எங்க போறீங்க என்ன கேட்கிறாரு. அப்படி கேட்ட உடனே உங்களை தான் எதிர்கொள்ள வந்திருக்கிறோம், இவரை கொலை செய்ய முயற்சி பண்ணீங்களாமே அப்படின்னு சொல்லி அப்படி சொல்லுகிற பொழுது, அப்படின்னா இல்லையே, என்னிடத்துல யாரும் வரவே இல்லையே, ஜகாத் பொருளை கேட்டு யாரும் வரல, ரசூலுல்லாஹ் எங்க மீது கோபமா இருக்கிறாங்களோ நாங்க நினைச்சுக்கிட்டு ரெண்டு மூணு நாள் பார்த்துட்டு அதற்கு பிறகு நாங்க புறப்பட்டு எல்லாரும் சேர்ந்து ரசூலுல்லாஹ்ட்ட காரணத்தை கேட்கலாம், கோபம் இருந்தால் அதற்காக நம்ம மன்னிப்பு கேட்டுக்கொள்ளலாம்னு சொல்லி நாங்க வந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்ன உடனே ரசூலுல்லாஹ்ட்ட திருப்பி வர்றாங்க. வந்து கேட்ட உடனே அந்த உப்பு இந்த உக்பான்னு சொல்லப்படக்கூடிய அவர்கிட்ட கேட்கறாங்க, என்னப்பா நீ போனியா? இல்லை இல்லை யாரும் சொல்லலாம், நான் பாதி தூரம் போயிட்டு வந்துட்டேன், வந்தா நீங்க இதை இதையே சொல்லுவீங்கன்னு சொல்லி நான் இப்படி ஒரு பொய்யான ஒரு செய்தியை சொன்னேன் அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா அந்த நபர் சொன்னார் என்பதை நான் வரலாற்றிலே பார்க்கிறோம். அதை தான் அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா இந்த மேற்சொன்ன அந்த வசனத்தில் அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா இப்படி சந்தேகம் சந்தேகம் வருகிற மாதிரியான ஒரு செய்தி சொல்லப்படுகிறது என்று சொன்னால் தீர விசாரியுங்கள், விசாரித்து விட்டு பிறகு முடிவுக்கு வாருங்கள் சொல்லி அந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லித் தருகிற செய்தியாக நாம் பார்க்கிறோம். ஆக அன்பிற்கினியவர்களே, சந்தேகம் என்கிற அந்த கொடிய நோயை விட்டும் நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்வோம். இன்னும் ஒரே ஒரு செய்தியை நான் சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்தேகம் நமக்கு வரக்கூடாதுங்கிறது ஒண்ணு, சந்தேகம் வர்ற மாதிரி நடந்துக்க கூடாதுங்கிறது ஒண்ணு இருக்கு. சந்தேகம் வர்ற மாதிரி நடந்துக்க கூடாது அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு. பாருங்க, ஒரு வரலாற்று நிகழ்வு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிவாசல்ல இஅ்திகாஃப் இருக்கிறாங்க, இஅ்திகாஃப் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்படி இஅ்திகாஃப் இருக்கிற நேரத்துல அவங்களுடைய மனைவி ஒருத்தங்க சந்திக்க வர்றாங்க, சாப்பாடு கொடுக்கோ எதுக்கோ வர்றாங்க. வந்தவங்க என்ன சொன்னா, இரவு நேரம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆனவங்க பள்ளியை விட்டு வெளியே வந்து தெருமுனைக்கு வந்து அவங்கள வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அப்படி அனுப்பி வைக்கிற நேரத்துல ரெண்டு தோழர்கள் சஹாபாக்கள் அங்க நிற்கிறாங்க. உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, அந்த தோழர் ரெண்டு தோழர்கள் இங்க வாங்கன்னு கூப்பிட்டாங்க. இது யார் தெரியுமா? இது என்னுடைய மனைவி, இது என்னுடைய மனைவி, நீங்க வேற மாதிரிலாம் எதுவும் நினைக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்கன்னா கூப்பிட்டு சொல்றாங்க. யாரும் சொல்லலாம், நாங்க அப்படிலாம் எதுவுமே நினைக்கலையே, நீங்க நினைக்க மாட்டீங்க, ஷைத்தான் இருக்கிறானே, ரத்த நாள் ரத்தம் எங்கெல்லாம் ஓடுகிறதோ, உடம்புல ரத்தம் எங்கெல்லாம் ஓடுகிறதோ அங்கெல்லாம் சைத்தான் ஓடிக்கொண்டிருக்கிறான். நீங்க ரெண்டு பேரும் இப்ப சந்தேகப்படாம இருக்கலாம், பின்னாடி என்ன செய்வீங்கன்னு சொன்னா போனதுக்கு ஒருபாடு ரசூலுல்லாஹ் யாரோ ஒரு பெண்ணை வழி அனுப்பி வச்சாரே, அதுவும் இரவு நேரமாச்சே, அந்த நேரத்துல என்ன வேலை இங்க அப்படிங்கிற மாதிரியான எண்ணத்தை சைத்தான் அவங்க உள்ளத்துல போடுவான். நீங்க ரெண்டு பேர்கிட்ட போய் சொல்லுவீங்க, அது நாலு பேரு, அதுக்கடுத்து நாலு நாலு எட்டு, பதினாறு, முப்பத்தி ரெண்டு அப்படி என்ன செய்யணும்னு சொன்னா அது அப்படி பெருகிட்டே போகும். அதனால் நான் உங்களுக்கு முன்கூட்டியே சொல்றேன், அது என்னுடைய மனைவி.
என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த நிகழ்வு நமக்கு சொல்றது என்ன? சந்தேகம் வரும் மாதிரியான இ- விஷயத்தை நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். அப்படி ஒன்று இருக்குன்னு சொன்னா அதை தெளிவுபடுத்தி வைத்து விட வேண்டும். வல்ல ரஹ்மான ஹக்கு சுபஹானஹு தஆலா உங்களுக்கும் எனக்கும் உலகில் உண்டான எல்லா மக்களுக்கும் சந்தேகம் என்கிற அந்த கொடிய நோயை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.